வணக்கம். இன்றைக்கி நம்ம நண்டு கிரேவி தான் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு மசாலா அரைக்கிறதுக்கு தேங்காய், மிளகு, ஜீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு, அனாசிப்பூ, கடலைப்பருப்பு, வரமிளகாய். இது காரமாக இருக்கிறதுனால நான் மூணு தான் எடுத்திருக்கேன். இதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பொடியாக நறுக்குனது, இதெல்லாம் மசாலாவுக்கு தேவையானது. அப்புறம் வெங்காயம், தக்காளி, மஞ்சள் தூள், மல்லித்தூள், கருவேப்பிலை. ஒரு இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி மசாலாவுக்கு தேவையான பொருளெல்லாம் போட்டு வறுத்து எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு எல்லாம் வறுத்து மிக்சி ஜாரில் மாற்றிக்கணும். மசாலா ரெடி. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலை, வெங்காயம் சேர்த்து வணங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கணும். வெங்காயம் தக்காளி நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம நண்டு சேர்த்துக்குவோம். இதுக்கப்புறம் நண்டுக்கு தேவையான உப்பை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கணும். கிளறினதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மூடி கொஞ்ச நேரம் வேக வச்சிடணும். இப்போது நண்டு நல்லா முக்கால்வாசி வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் மஞ்சத்தூள், மல்லித்தூள், அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. மசாலாவெல்லாம் எங்கேயும் கட்டி இல்லாமல் நல்லா கிளறி விட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. விட்டதுக்கப்புறம் மசாலா கிரேவி ரெடி ஆகிடும். இதில் கடைசியாக கொத்தமல்லி போட்டு இறக்கி சர்வ் பண்ணிடுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.